Shivani TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 12 ராசிகளுக்கும் 2026 எப்படி இருக்கணும்னு நம்ம பார்த்தோம். இப்போ முக்கியமா ஒரு முக்கியமான விஷயம், நேர் ஒருத்தர் கூட போட்டிருந்தார் தோஷத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு. இந்த தோஷம் அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஜாதகம் பார்க்க வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சம்பந்தமா வரும்பொழுது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தோஷத்தை பத்தி தான் ரொம்ப ஒரு கவலை, தாய் பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கவலை. அது என்ன தோஷம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்றது. செவ்வாய் தோஷம். சோ செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன, அது அதோட விதி என்ன, விதி விலக்கு என்ன? இது விதி விலக்குகள் தெரியாம செவ்வாய் இந்த இடத்துல இருந்தாலே தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அதற்கான விளக்கமான ஒரு வீடியோவை தான் நம்ம இதை ஒரு சில உதாரணங்களோட நம்ம பார்க்க போறோம். சோ செவ்வாய் தோஷத்தினுடைய விதி என்ன? பொதுவா செவ்வாய் 2, 4, 7, 8ஆம் இடங்கள்ல இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் தோஷத்திற்கான விதி 2, 4, 7, 8ஆம் இடங்கள். 4ல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்வாங்க. அப்ப இந்த 7ஆம் இட தொடர்பு வருதுனாவே வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னாங்க. இதுல சில பேர் ஆட்சி உச்சம் இருந்துச்சுன்னா இந்த லக்னம் இருந்தா அந்த லக்னமா இருந்தா இல்ல அப்படின்றது. பொதுவா இந்த 2, 4, 7, 8ஆம் இடங்களோட செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து அதை செவ்வாய் தோஷம்ன்றாங்க. முதல்ல தோஷம்னா என்ன? செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாவர்னு சொல்லக்கூடிய அந்த அளவுல இருக்கக்கூடியவர். செவ்வாய் வந்து இந்த இடங்கள்ல 2, 2ன்றது எதை குறிக்கிறது? ஒருத்தருடைய குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அடுத்தது 4ல இருக்கக்கூடியவர் 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார், அல்லது 7லே இருக்கிறார் வைங்க. 7ன்றது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். சோ அந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துல பாதிப்பு. அதுக்கப்புறம் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துல இருப்பாரு. 8ல இருக்கிறவர் எதுல பார்ப்பாரு அப்படின்னா 7ல இருந்தாலும் சரி, அவர் 8ல இருந்தாலும் சரி, 2ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வாங்க குடும்பஸ்தானத்தை. சோ இந்த அமைப்புல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயுளையோ அல்லது குடும்ப வாழ்க்கையோ அல்லது குடும்ப துணையையோ ட்ரபிள் பண்ணுவாங்க. எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா செவ்வாயினுடைய தசையில தான் பண்ணுவாங்க. இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு யோகமா இருந்தாலும் சரி தோஷமா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் அதனுடைய தசால தான் புரியும். புக்தியில கூட இல்லை. ஏன்னா புக்திநாதர்கள் எப்பவுமே தசாநாதர்களுக்கு கட்டுப்பட. அதை முதல்ல மைண்டில் நம்ம வச்சுக்கணும். செவ்வாய் தசை வருதா வரலையான்னு நம்ம பார்க்கணும். ஒரு அலைன் அதை பொருத்தம் பார்க்கும் பொழுது நாம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய அலைன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுக்கு செவ்வாய் தசை வருதா? செவ்வாய் தசை சின்ன வயசுலயே முடிஞ்சிருச்சு, கவலைப்பட வேணாம். செவ்வாய் தசை வயசான காலத்துல வருது, அதையும் பத்தி நம்ம என்ன பண்ண வேணாம், கவலைப்பட வேண்டாம். இப்ப செவ்வாய் தசை வந்து பருவத்துல வருதா அப்படின்னு பார்க்கணும், அது மெயினானது. இப்ப விதி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில விதங்களை போட்டு காட்டுற பாருங்க. செவ்வாய் தோஷத்தினுடைய விதி ஒரு 3-4 விதம் ஒண்ணு கருது பாருங்க. இது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 2ல செவ்வாய் இருக்கார், ஆட்சியில தான் இருக்கார். அவருடைய சொந்த வீடான மேசத்துல இருக்கிறார். இந்த மேசத்துல இருக்கிறவர் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தசால நிச்சயமா என்ன பண்ணுவார் அப்படின்னா தனத்தையோ குடும்பத்தையோ என்ன பண்ணுவார், ட்ரபிள் கொடுக்க ஆரம்பிப்பார். அதே போல எட்டாம் இடத்தை பாக்குற மாதிரி உடல் அந்த உபாதைகள் இந்த மாதிரி விஷயங்கள். இது ஒரு நண்பர் தானே ஆட்சியா இருக்காரு, அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது செவ்வாய். சரிங்களா? இந்த செவ்வாய் தசை பருவத்தில் வரும் பொழுது எப்ப வந்தாலும் சரி அந்த செவ்வாய் தசையில் அவர் கொடுக்க வேண்டியதை நிச்சயமா கொடுவார். பருவத்துல வரும் பொழுது என்ன பயப்படுறது அப்படின்னா துணைக்கு வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஆயிடுமா, குடும்பம் ஏதாவது தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அந்த பருவத்துல வரும் பொழுது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ட்ரபிள் வரும். இது முதல் உதாரணம். அடுத்த உதாரணம் போறோம் பாருங்க. செவ்வாய் வந்து ஆட்சியில இருந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து என்ன பண்றாரு, நீச்சமாகிறாரு. மேச லக்னம் தான் நீச்சமாகிறாரு. அவர் என்ன பண்றாரு, ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றார். ஏழாம் இடத்தை தன்னுடைய நாலாம் பார்வையா பார்த்து பண்றாரு. இந்த அமைப்பு இருந்து செவ்வாய் தசை வரும்போது நிச்சயமா அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில இருக்கும். சரிங்களா? குடும்ப வாழ்க்கை இது ஒரு செவ்வாய் தோஷத்தினுடைய உதாரணம். இது ரெண்டாவது உதாரணம். இந்த மாதிரி அமைப்புகள். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மூன்றாவது உதாரணம் போறேன். லக்னம் பாத்தீங்கன்னா மகர லக்னமா இருக்கிறார். ஏழுல வந்து செவ்வாய் நீசமா தான் இருக்கிறார். நீசமே பாவத்துவம் தான். இந்த அமைப்புல இருக்கும் பொழுது செவ்வாய் தசை பருவத்தில் வரும்பொழுது இதை நிச்சயமா வாழ்க்கை துணையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு இடைஞ்சலை நிச்சயமா பண்ணுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு உதாரணம் போறோம். அதே மேச லக்னம் எங்க போய் உட்கார்ந்திருக்காரு, 8 உட்கார்ந்தார். லக்னாதிபதியான செவ்வாய் போய் உட்கார்ந்திருக்காரு. அவர் லக்னாதிபதி தானே அப்படின்ற அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. அவர் எட்டுக்குரிய அவரே. அவர் எட்டுக்கு என்ன பண்ணுவாரு, ரெண்டாம் பாவத்தை பார்ப்பார். 8 2 ரெண்டு பாவமும் என்ன ஆகும், பிரச்சனைகள் வரும். எப்ப வரும்? செவ்வாய் தசை. அது வந்து செவ்வாய் தசையில வரும். தசையில தான் சம்பவங்கள் நடக்கும், புத்தி இருக்காது. அதை மட்டும் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். செவ்வாய் தசை விளக்கத்தை சரிங்களா புரிஞ்சுக்கணும். தசையில தான் வரும், புத்தியில வராது. தசாநாதனுக்கு கட்டுப்பட்டவர் தான் புத்திநாதன், அந்தரநாதன், இவங்க எல்லாருமே. தசாநாதன் தான் சீஃப். அப்ப அவருக்கு அவன் அவருடைய தசையில வரும்போது வரும். சரி, இப்ப அடுத்தது உச்சமா போட்டிருக்கேன். செவ்வாவை வந்து என்ன பண்ணிருக்கேன், மகரத்துல உச்சமா இருக்க மாதிரி மிதுன நகரத்துக்கு 8ல இருக்கிறார். இது செவ்வாய் தசையில ரொம்ப கடுமையான இது பாத்தீங்க அப்படின்னா அமைப்பு. ஏன்னா அவர் உச்சமா வேற இருக்கார். இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தசால ஏற்கனவே மிதுன லக்னக்காரனுக்கு புரட்டி இருப்பார் செவ்வாய். இது ரொம்ப கடுமையான இது இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறது தான் செவ்வாய் தோஷம் அப்படின்றது. இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா செவ்வாய் தோஷம்னா எப்படியான அமைப்புன்னு பார்த்துட்டோம். 2, 4, 7, 8 இடங்கள்ல அமரும் பொழுது அந்த இடங்களை தொடர்பு கொள்ளும் போது அவருடைய தசா வரும் பொழுது இந்த இடங்கள்ல என்ன ஆகும், பிரச்சனை வரும். ரைட்டுங்களா? சரி, விதியை சொல்லிட்டேன். விதி விலக்குகள் என்ன அப்படின்னா, முதல் விளக்கு பாருங்க, நான் அதே மிதுன லக்னம் போட்டிருக்கேன். 8ல இருக்கக்கூடிய செவ்வாய் 2ல என்ன இருக்கார், ஆட்சியான சந்திரன் இருக்கிறார். செவ்வாய்க்கு சந்திரனுடைய பார்வை ரொம்ப நல்லது. குருச்சுக்கரனா இருந்தா கூட அவர் செவ்வாய் வந்து எப்பவுமே சந்திரனுடைய ஒளி வாங்கும் பொழுது ரொம்ப சூப்பராயிருவார். அப்ப இந்த இடத்துல அந்த ஜாதகருக்கு ஒண்ணுமே இல்ல, செவ்வாய் தசை அமைஞ்சிரும். இடத்துக்கான சுபித்துவம் கிடைச்சிருது, 8ஆம் இடத்துக்கான திடீர் அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் போது அந்த செவ்வாய் தசை வந்து சூப்பரா அமைஞ்சு போயிடும். சந்திரன் கிட்டத்தட்ட வளர்பிறை இன்னும் சில நாட்கள்ல என்ன ஆகும், ஒண்ணு ஓரிரு நாட்கள்ல அமைப்புல போக போறார். அப்படி இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் ரொம்ப குஷியாகிறது, ரொம்ப சந்தோஷமாகிறது. அதாவது சந்திரனுடைய சேரும் பொழுது அல்லது சந்திரன் பார்க்கும் பொழுது அந்த சந்திரனுடைய ஒளி ரொம்ப முக்கியம். அதாவது தேய்பிறையா இருந்தாலும் வெளி இருக்கிறதா பாத்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். ரொம்ப அவர் வந்து ஒரு என்ன சொல்றார், சுமத்துவம் ஆயிடுவார். அது சந்திரனுடையது. அடுத்தது இரண்டாம் நிலை பாருங்க, நிவர்த்தி போடுறேன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து ரெண்டாம் நிலை நிவர்த்தம்னா அதே வந்து மிதுன லக்னம் 8ல உச்ச. இங்க வந்து என்ன பண்றாரு, உச்சமா இருக்கக்கூடிய செவ்வாய தன்னுடைய 5ஆம் பார்வையா குரு பார்க்கிறார். இது இரண்டாம் நிலை நிவர்த்தி. இப்ப குரு பார்த்துட்டார். இப்ப இவருக்கு இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை டாப்பா இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை, அவருடைய நண்பர் வேற. சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப டாப்பா இருக்கும். குருவின் பார்வையில என்ன ஆயிடுவாரு, அவர் எந்த இம்சையும் கொடுக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார், நல்லதை செய்வார். 8ல் இருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் அது மாதிரி விஷயங்களை நமக்கு அவர் பண்ணுவார். இது ரெண்டாவது நிவர்த்தி. சரிங்களா? அப்ப மூன்றாவது நிவர்த்தி பாருங்க. அடுத்தது பாக்குறீங்க, அதே இதுதான். ஏன்னா என்ன, நீங்க இந்த இந்த லக்னத்தை நீங்க மாத்தி புரிஞ்சுக்கோங்க. எந்த லக்னமா இருந்தாலும் இடம் தான் முக்கியம். இப்ப 8ல இருக்கிறார். சரிங்களா? 8ல வந்து உச்சமா இருக்கக்கூடியத சுக்கிரன் பாக்குறார். சுக்கிரன் பாக்குறார். சுக்கிரன் பார்வை என்ன ஆகும், அவரை ரொம்ப சுபத்துவப்படுத்தும். அவர் இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு கூடுதல் சுபத்துவம் கிடைச்சு அவருடைய செவ்வாய் ஜாதகருக்கு அருமையான ஒரு அமைப்பா இருக்கும். சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப என்ன பண்றாரு பாருங்க, ரிஷப லக்னமாகி லக்னத்துக்கு 7ல செவ்வாய் இருக்கா. சேம் டைம் அதே லக்னாதிபதியான சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க. இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு ரொம்ப சூப்பர், ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா. அதாவது செவ்வாய்ன்றத ஆண் அப்படின்றது ஆண் எப்படி ஆண் அழகன், அந்த அளவுக்கு ஒரு கட்டிலம் காளை, அந்த மாதிரி சுக்கிரன்றது ஒரு பெண்ணை கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயை என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு ரொம்ப இதாயிடுவாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கான உறவுகள் வந்து ரொம்ப சுமூகமா இருக்கும் இந்த மாதிரி அமைப்பு தான். இப்ப வந்து இது இங்க வந்து செவ்வாய் தோஷன்றதுக்கு வேலையே இல்லாம போயிடும். ரொம்ப நெருக்கமான ஒரு இதா இருப்பாங்க. அந்த மாதிரி தாம்பத்தியம் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு திருப்தியான நிலையில இருக்கும். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகாது, செவ்வாய் தோஷம்ன்றது ஒரு அமைப்பு இருக்காது. என்ன பண்ணோம், செவ்வாய் தோஷம்னா என்ன, அதோட விதி என்ன, அதற்கான விதி விலக்குகள். அப்ப இப்படி பாத்தீங்கன்னா இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்றது ரொம்ப ரேரா இருக்கும். ஏன்னா செவ்வாய் தோஷம் என்பது பருவத்துல வரணும், பருவத்துல வரணும்ன்றது முதல் விதி. அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புகள் ஏதாவது ஒண்ணு இருந்துருச்சு அப்படின்னாவே அந்த தோஷம் என்ன ஆயிரும், நிவர்த்தி ஆயிடும். அதனால செவ்வாய் தோஷத்தை வந்து தூக்கிக்கிட்டு நாம ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுடைய திருமண வாழ்க்கையில இதை நம்ம வந்து தள்ளி போடுறதுக்கான இது வேலை இல்லை, சரிங்களா? அப்ப செவ்வாய் தோஷம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அத்திப்பட்ட மாதிரி சில பேருக்கு தான் நினைப்போம். அது பருவத்துல வந்தா தான் பிரச்சனை. அந்த பருவத்துல வரல, வயசாகி வருது, அல்லது சிறு வயசுல இருக்கிற செவ்வாய், 8ல இருக்கிற செவ்வாய், 2ல இருக்கிற செவ்வாயை பத்தி நாம என்ன பண்ண வேணாம், கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட தேவையில்லை. அது இந்த கிரகங்கள் சந்திரன் சுக்கிரன் தனித்த புதன் கூட கேட்டாருன்னா கூட அவருக்கு பிடிக்காதுதான் செவ்வாய, செவ்வாய்க்கு புதனை பிடிக்காது, புதனுக்கு செவ்வாயை பிடிக்கலாம் கூட செவ்வாயினுடைய அந்த கெடுதலை அவர் 1% அதை என்ன பண்ணிடுவார், குறைச்சிடுவார். தனித்த புதன்றது ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தை தனித்த புதன், சரிங்களா? அஸ்தங்கமா எதுவுமே ஆகாம, அஸ்தங்க தோஷம் புதனுக்கு இல்லைன்னா கூட எதுவுமே இல்லாம தனித்த புதன் ரொம்ப ரேரா தான் இருப்பாரு. அப்படிப்பட்ட புதன் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயை பார்க்கும் பொழுது அவருடைய கெடுதல்கள் குறையும். அதனால செவ்வாய் தோஷம் அப்படின்றத பாத்தீங்கன்னா 100ல 1, 1000த்துல 1, லட்சத்துல 1, இந்த மாதிரி அமைப்புகள்ல தான் அமையுமே ஒழிய நீங்க இந்த செவ்வாய் தோஷத்தை குடும்பத்துல போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு நம்மளை வந்து கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் கருணைக்கடல் ஆசிரியர். வாழ்க நலமுடன்.